இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, நாங்கள் புதிய வருடத்தின் ஏழாவது நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுங்கள் என்று ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், அப்பம் பல்கிய புதுமையிலே ஆண்டவர் சீடர்களிடம் சொல்லுகின்றார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒருவரை ஒருவர் உற்று நோக்க வேண்டும். ஒருவர் ஒருவருடைய தேவைகளை அறிந்து உணர்ந்து அதற்கேற்ப எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுபவர்களாக நாங்கள் உருமாற்றம் பெற வேண்டும். எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நாங்கள் கரிசனை கொண்டவர்களாக, அக்கறை கொண்டவர்களாக, ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவருடைய துன்பங்களை நீக்கி அவர்களுக்கு அமைதியை கொடுப்பவர்களாக, ஆறுதலை கொடுப்பவர்களாக, எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். ஒருவர் ஒருவருடைய ஆதங்கங்களையும் ஒருவர் ஒருவருடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அதற்கேற்ப எங்களை நாங்கள் செயற்படுத்த முன்வர வேண்டும். ஆகவேதான் எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுவதைப் போல், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் உற்று நோக்கி அவரவர் தேவைகளை நிறைவேற்றுபவர்களாகவும் அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளை அறிந்து அவருடைய விருப்பங்களுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பவர்களாகவும் நாங்கள் உருமாற்றம் பெற ஆண்டவரை பார்த்து மன்றாடி இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். ஒருவர் ஒருவருடைய தேவைகளை அறிந்து கொள்ளுவோம், ஒருவர் ஒருவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுவோம், ஒருவர் ஒருவருடைய வழிநடத்தி செல்ல முன்வருவோம், ஒருவர் ஒருவரை புரிந்துணர்வோடு நடத்தவும் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் ஒன்றாக பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒருவர் ஒருவருடைய தேவைகளை அறிந்து, ஒருவர் ஒருவருடைய விருப்பங்களை அறிந்து அதற்கேற்ப எங்களை விட்டுக் கொடுக்க நாங்கள் அன்னை மேரி வழியிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.